வணக்கம். இது தடம் நியூஸின் மதிய நேர செய்திகள். செய்தியாசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிரிசாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வங்களா விரிகுடாவில் உருவான காற்றழுத்த தாழ்வு நிலை, வடக்கு கிழக்கில் இன்று முதல் மழை. வெளியான பெறுபேறுகள் அகில இலங்கை ரீதியில் முதலிடம் பெற்ற யாழ் மாணவர். பேருந்திலிருந்து தவறி விழுந்த பெண் மருத்துவருக்கு நேர்ந்த துயரம். யாழில் பட்டமேற்றி விளையாடிய சிறுவனுக்கு நேர்ந்த துயரம். இலங்கையில் ஆண்டுதோறும் சுமார் இருநூறு சிறுவர்கள் புற்றுநோயால் உயிரிழப்பு. இலங்கை மின்சார சபை ஊழியர்கள் இன்று தொழிற்சங்க போராட்டத்தில். பிறந்து ஐந்து நாட்களில் ஏற்பட்ட நோய், யாழில் பலியான சிசு. கண்டியில் போலி இலக்க தகவலுடன் காரையோட்டிய பெண் வைத்தியர் கைது. இனி தொடர்பான விரிவான செய்திகள். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சிறிதளவான மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் மொனராகலை மாவட்டங்களில் சில இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலயத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. சூரியன் தொடர்பான தென்திசை நோக்கிய இயக்கத்தின் காரணமாக இவ்வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி வரை இலங்கையின் அகலாங்குகளுக்கு நேராக உச்சம் கொடுக்க உள்ளது. அதற்கிணங்க இன்று நண்பகல் பனிரெண்டு ஒன்பது அளவில் டிராகம, கிரிந்திவல, ருவன்வெல்ல, நாவலப்பிட்டி மற்றும் லுணுகல் ஆகிய பிரதேசங்களுக்கு மேலாக சூரியன் உச்சம் கொடுக்க உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்களின்படி அகில இலங்கை ரீதியில் முதலிடம் பெற்ற மாணவர்களின் விவரங்கள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் குறித்த பரீட்சையில் சிங்கள மொழி மூலம் காலி மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவர் நூற்றி தொண்ணூற்றி எட்டு புள்ளிகளை பெற்று முதலிடம் பிடித்துள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் A K S Indika Kumari தெரிவித்துள்ளார். அத்துடன் தமிழ் மொழி மூலம் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மாணவர் ஒருவர் நூற்றி தொண்ணூற்றி நான்கு புள்ளிகளை பெற்று முதலிடம் பிடித்துள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்று காலை நடைபெற்ற சிறப்பு ஊடக சந்திப்பின் போது பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் A K S Indika Kumari இதனை அறிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையின் முடிவுகள் நேற்றிரவு இணையதளத்தில் வெளியிடப்பட்டன.
அதன்படி பரீட்சைகள் திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வ வலைத்தளமான W W W dot donates dot எல்கேயில் பெறுபேறுகளை பார்வையிடலாம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான தரமைந்த புலமைப் பரிசில் பரீட்சை ஆகஸ்ட் பத்தாம் தேதி நாடு முழுவதும் இரண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு நிலையங்களில் நடைபெற்ற நிலையில் மூன்று லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐம்பத்தி ஒரு பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்றியிருந்தனர். அத்துடன் இந்த ஆண்டு தொள்ளாயிரத்தி ஒரு விசேட தேவையுடைய மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றியதாகவும் இதில் பனிரெண்டு பேர் பிரெய்லி எழுத்து முறையை பயன்படுத்தியதாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் சுட்டிக்காட்டினார். ரத்னபுரி போதனா மருத்துவமனையில் பணிபுரியும் இளம் பெண் மருத்துவர் ஒருவர் தனியார் பயணிகள் போக்குவரத்து சேவை பேருந்தில் இருந்து விழுந்து ரத்னபுரி போதனா மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்தபோது விபத்து ஏற்பட்டு பதினான்கு நாட்களுக்கு பிறகு நேற்று முன்தினம் இறந்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இறந்தவர் முப்பத்தி இரண்டு வயதுடைய பி மதரா மதுபாசுனி என்ற ஒரு குழந்தையின் தாயாவார். இந்த பெண் மருத்துவரின் மரணம் குறித்த பிரேத பரிசோதனை நேற்று முன்தினம் ரத்னபுரி போதனா மருத்துவமனையில் மருத்துவமனையின் பிரேத பரிசோதனை அதிகாரி எம் கரேந்திர லக்மினா தென்னக்கோனால் நடத்தப்பட்டது. இந்த பெண் மருத்துவர் பத்தொன்பதாம் தேதி பெல்மதுல்ல காவல் நிலையத்துக்கு அருகில் மடகலப்புவ கொழும்பு பிரதான சாலையில் தனது சேவையை முடித்துக்கொண்டு தனியார் பயணிகள் பேருந்தில் வீடு திரும்பும் போது பேருந்தில் இருந்து கீழே விழுந்தார். பிரேத பரிசோதனையில் முச்சக்கர வண்டி ஒரு வழி பாதையை கடக்க முயன்ற போது பேருந்து ஓட்டுநர் பிரேக் போட்ட போது பெண் மருத்துவர் கதவின் அருகே இருந்து வெளியே தூக்கி வீசப்பட்டு சாலையில் விழுந்ததாக தெரிய வந்தது. யாழில் பட்டமேற்றி விளையாடிக் கொண்டிருந்த சிறுவனுக்கு திடீரென உடல் சுகவீனம் ஏற்பட்டு பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளான். சுன்னாகம் தெற்கு சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த கேதிஸ்குமார் கார்த்திகேயன் என்ற சிறுவனே இவ்வாறு உயிரிழந்தவனாவான். இது குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த சிறுவன் கடந்த முப்பத்தி ஓராம் தேதி பட்டம் விட்டு விளையாடிக் கொண்டிருந்த போது திடீரென உடல் சுகவீனம் ஏற்பட்டது. பின்னர் அவரை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் அங்கு மயக்கமுற்றுள்ளார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்று மாலை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். மூளையில் ஏற்பட்ட இரத்த கசிவினால் மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. இலங்கையில் ஆண்டுதோறும் சுமார் இருநூறு சிறுவர்கள் புற்றுநோயால் உயிரிழப்பதாக தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு திட்டத்தின் ஆலோசகர் சமூக மருத்துவர் சுராஜ் பெரேரோ தெரிவித்தார். முறையான மருத்துவ சிகிச்சை மூலம் இந்த நிலைமையை தணிக்க முடியும் என்றும் அவர் வலியுறுத்தினார். சுகாதார மேம்பாட்டு பணியகம் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போது அவர் இந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அடையாளம் காணப்பட்ட அனைத்து புற்றுநோய் நோயாளிகளில் தொள்ளாயிரத்தி நான்கு பேர் சிறுவர்களாவார். கடந்த பதினைந்து ஆண்டுகளில் தரவுகளை பார்க்கும்போது சிறுவர் பருவ புற்றுநோய் நோயாளிகளில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு இல்லை. இப்போது ஆண்டுதோறும் சுமார் தொள்ளாயிரம் சிறுவர்கள் பருவ புற்றுநோய் தொற்றாளர்களாக அடையாளம் காணப்படுகின்றனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் சுமார் இருநூறு சிறுவர்கள் புற்றுநோயால் இறந்துள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக சுமார் இருநூறு சிறுவர்கள் புற்றுநோயால் இறப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். இலங்கை மின்சார சபையின் அனைத்து தொழிற்சங்கங்களும் இன்று சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க போராட்டத்தை ஆரம்பிக்க தீர்மானித்துள்ளன. இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு மற்றும் ஊழியர்களின் பல கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு இந்த தொழிற்சங்க போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. இது தொடர்பான அறிவிப்பு நேற்று பிற்பகல் வெளியிடப்பட்டது. இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு செயல்முறை, கொடுப்பனவு, பதவி உயர்வு வழங்கப்படாமை உட்பட பதினாறு கோரிக்கைகளை முன்வைத்து அதன் ஊழியர்கள் சட்டப்படி வேலை செய்யும் போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழில் பிறந்து ஐந்து நாட்களேயான ஆண் குழந்தையொன்று கடந்த முதலாம் தேதி உயிரிழந்துள்ளது. பண்டத்தரிப்பு சாந்தையைச் சேர்ந்த ஜெயந்தன் வினிஸ்டலா என்ற தம்பதிகளின் குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. குறித்த குழந்தை கடந்த இருபத்தி எட்டாம் தேதி பிறந்த நிலையில் கடந்த முதலாம் தேதி உயிரிழந்துள்ளது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். சுவாச குழாயிலும் இருதயத்திலும் ஏற்பட்ட வியாதி காரணமாக குழந்தை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போலி இலக்க தகடுகள் பொருத்தப்பட்ட காரை ஓட்டி வந்த பெண் வைத்தியர் ஒருவர் கண்டி நகரில் வைத்து குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கண்டியைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடைய பெண் வைத்தியர் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பெண் வைத்தியர் கார் தனது கணவருக்கு சொந்தமானது என கூறியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் அவர் அந்த காருக்கான எந்த ஆவணங்களையும் வைத்திருக்கவில்லை. இது குறித்து விசாரணையில் அவரது கணவரின் சகோதரரின் காரின் இலக்கத்தகடு காரில் பொருத்தப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.